Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி நம்ம nandu kulambu, ayira meen kulambu, காரா மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு காரா மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் ஒரு ஆஃப் கேஜி காரா மீன் வந்து வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் அளவு தேங்காய் எடுத்துக்கிட்டு சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் அதில் போட்டுக்கிறேன். போட்டு அதிலையே அப்படியே பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டுக்கிறேன். நம்ம பூண்டு மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதை அப்படியே அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருவோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிடுவோம். நம்ம காரா மீன் மஞ்சள் பால் ஊற்றி தான் வைக்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் அப்படியே அதில் கட் பண்ணி போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். இதில் நம்ம புளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ கொஞ்சமாக தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ ஓரளவு நல்லா தக்காளி எல்லாமே வெந்து வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாய் கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இது நம்ம மஞ்சள் பால் ஊற்றி வைக்கிறனால கொஞ்சம் மஞ்சள் தூள் அதிகமாக போட்டுக்கிறேங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் போட்டு நல்லா ஆயில்லையே மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். இதில் வந்து பூண்டு மிளகு அதிகமாக சேர்த்துருக்கனால இந்த மழை டயத்தில் வந்து நம்மளுக்கு சளிக்கு ரொம்ப நல்லது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சம் நம்ம நல்லா வத்தி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டுக்கிடுவோம். இப்போ மீன் எடுத்து போட்டுக்கிடுவோம். நம்ம மீன் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா நம்மளுக்கு மீன் எல்லாம் உடஞ்சி முள் தான் இருக்கும். மீன் போட்ட உடனே மீன் வெந்ததுக்கப்புறமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லாவே மீன் வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அப்படியே எடுத்து வச்சுருவோம். ஃபுல்லுமே எடுத்து வச்சுருவோம். இது மழை டயத்துக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சளியே பிடிக்காது. வீக்லி ஒன்ஸ் கிடச்சுன்னா வாங்கி கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சளி பிடிக்காது, குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மீனும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான், நம்மளுக்கு சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, காரா மீன். அடுத்து நம்ம nandu kulambu எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நான் ஒரு ஆஃப் கேஜி நண்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். அதில் ஒரு இதுலேயும் ஒரு அரை கப் அளவு தேங்காய் போட்டுக்கிடுவோம். இப்போ சீரகம், சோம்பு, மிளகு அதே தான், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ கொஞ்சமாக பூண்டு வந்து நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கிறேன், போட்டுக்கிறேங்க. போட்டு ரெண்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம் பேஸ்ட்டாக. அப்படியே வச்சுக்கிறோம். வச்சுட்டு இப்போ கடாயை அடுப்பில் வச்சுருவோம். வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் அப்படியே நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா அப்படியே பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நான் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயத்துக்கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு தக்காளி மூணு பச்சை மிளகாய் போட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கிறேன். இது மாதிரி அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லி இலை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், கடை மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க ஆயில்லையே. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை அப்படியே அதில் ஊற்றிடுவோம். இதுலேயுமே நம்ம பூண்டு மிளகு அதிகமாக சேர்த்துருக்கனால நம்மளுக்கு இந்த மழை டயத்தில் பிடிக்கிற சளிக்கு ரொம்ப நல்லது. பொதுவாகவே நண்டு சாப்பிட்டோன்னா நல்லது. இதில் பூண்டு மிளகு நம்ம அரைச்சிருக்கனால நல்லது. இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அதை அப்படியே ஊற்றிக்கிறேன். நம்ம நண்டு குழம்புக்கு வந்து அதிக அளவு புளி சேர்க்கக்கூடாது, அப்புறம் குழம்பு டேஸ்ட்டே மாறிடும், நம்மளுக்கு புளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஊற்றி அப்படியே ஒரு கொதி வரட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வத்துனதுக்கப்புறம் இப்போ நண்டை போட்டுக்கிருவோம். நண்டு ஃபுல்லுமே அப்படியே எடுத்து போட்டுக்கிருவோம் ஒன்று ஒன்றா. எல்லா நண்டையுமே இப்போ போட்டாச்சு. நண்டை ஒரு தடவை அப்படியே கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லா நண்டுமே நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லா நண்டு எல்லாமே எல்லாமே கலர் மாறி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ மேலே அப்படியே மல்லித்தழையை தூவிடுவோம். அவ்வளவுதான், நம்மளோட நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். இது மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறோங்க. அவ்வளோதான், ஈஸியாகவே நம்ம செஞ்சிடலாம் நண்டு குழம்பு. இப்போ நம்ம ayira meen குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது கம்மாயில் பிடிச்ச ஐரை ஐரை மீன் தான். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ புளி கொஞ்சம் பெரிய எலுமிச்சம்பழ அளவு சைஸ் எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் புளியை கரைச்சி அப்படியே ஊற்றிக்கிறேன். புளியை ஃபஸ்ட்டு நான் ஊற்றிக்கிறேன். இப்போ அதில் ஒரு தக்காளியை கரைக்க போகிறேன். இது மாதிரி தான் கிராமத்துலலாம் முன்னாடி குழம்பு வைப்பாங்க, மீன் குழம்பு. நம்ம தக்காளி எதுவுமே வதக்காமல் இப்படி புளியிலே கரைச்சி இப்போ நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதிலேயே ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போட்டுக்கிறோம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறோம், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுருவோம். இப்போ ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். அதில் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் இப்போ சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்குருவோம். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு நாலு பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இது மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே தூக்கி ஊற்றிடுவோம். தூக்கி ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. கொதிச்சு கொஞ்சம் லைட்டாக வத்துனதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுடலாம். ஏன்னா மீன் வந்து ரொம்ப சின்ன மீனாக இருக்கிறனால போட்டவுடனே நம்மளுக்கு எல்லாம் கரைஞ்சிரும். அதனால கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் போடுவோம். இப்போ போட்டுக்கலாம். மீன் எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இந்த ஐயரை மீன் வந்து குழம்பு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். இது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். நல்லா இப்போ கொதிச்சு வந்துருச்சு. மீன் எல்லாமே நல்லா வெந்தும் வந்துருச்சு. இப்போ மல்லி இலை அப்படியே தூவிடுவோம். தூவி கொஞ்சம் நேரத்தில் நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். மீன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஐரை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.